வணக்கம். கடந்த சில நாட்களாகவே வந்து தங்கம் விலை சரிஞ்சு கொண்டே இருக்கிறது. இந்த தருணத்தை நம்ம எல்லாரும் பயன்படுத்தி தங்கம் வாங்கி வைக்கலாம். ஸோ அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. முதல்ல நீங்கள்லாம் நினைக்கலாம், இப்போதைக்கு எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனும் இல்லையே, இப்போ ஏன் நான் ஏன் தங்கம் வாங்கணும், பிறகு நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தங்கம்ங்கிறது வந்து ஒரு ஆ- ஆடம்பரத்துக்காக போடுற பொருள் மட்டுமே கிடையாது. அது மிக முக்கியமான ஒரு முதலீடு. அதாவது தனி மனிதர்கள் மட்டுமே வந்து தங்கத்தில் முதலீடு படுறது இல்லை, நாடுகளே வந்து தங்கம் வாங்கி வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ரூபாய் ஆகட்டும் டாலர் ஆகட்டும் இது எல்லாமே வந்து ஒரு பேப்பர் கரன்சி தான். ஆனால் தங்கம் தான் உண்மையான கரன்சி. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் ரேட் அது வந்து ஏறிக்கொண்டே இருக்கிறது. இதையும் தாண்டி நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று வந்து தங்கம் தான். அதனால தான் வந்து தங்கத்தில் நம்ம முதலீடு செய்யணும். சரி, இப்போது தங்கம் எதனால் முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து தங்கத்தை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். தங்கத்தை நிறைய வகையில் நம்ம முதலீடு பண்ணலாம். அதில் நம்ம சாதாரணமாக எல்லாருமே நம்ம பண்ணிட்டு வர்றது பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் கோல்டு, அதாவது நம்ம தங்க நகையாகவோ அல்லது தங்க காயினாகவோ வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு எளிதான முறையாக இருந்தாலுமே கூட இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து தங்க நகையாக வாங்கும்போது செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இந்த மாதிரி போடுவாங்க. அதே இது காயினாக வாங்கும்போது ஜிஎஸ்டி போடுறாங்க. இதனால நம்ம நிறைய சதவீதம் வந்து நம்மளுடைய காசு வந்து வீணாக போகுது. அடுத்த மிக முக்கியமான பிரச்சனை இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி. இப்போ நீங்கள் வாங்குகிற காயினையோ நகையோ நீங்கள் பத்திரமா வந்து பல வருஷங்கள் பாதுகாத்துட்டே வரணும். இதுவுமே ரொம்ப கஷ்டமான ஒன்று. சரி, அப்போ இதுக்கு அடுத்தபடியாக வேறு என்ன பண்ணலாம் ஃபிசிக்கல் கோல்டு இல்லாமல்? அதுக்கு தான் நம்ம வந்து நம்மளோட அரசாங்கம் வந்து எஸ்ஜிபி, அதாவது சாவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு ஒன்று அறிவித்தாங்க. இத்தனை வருஷம் அது நடைமுறையிலையும் இருந்துட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு நல்ல முதலீடு தான். ஏன்னா இதில் வந்து நம்ம ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கி வைக்க வேண்டாம். ப்ளஸ் வந்து இதுக்கு வந்து நமக்கு வருஷத்தில் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. ஆனால் இது வந்து இப்போதைக்கு கவர்மெண்ட் வந்து எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை. அதனால இப்போதைக்கு நம்ம இதில் வந்து முதலீடு பண்ண முடியாது. சரி, அப்போது இது எல்லாமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரியும்போது அப்போ என்ன தான் வழி நம்ம தங்கத்தை சேஃபாக வாங்கி வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து இடிஎஃப், அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு. இந்த மாதிரி இடிஎஃபாக வாங்கும்போது வந்து நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அதாவது இடிஎஃப்னா என்னென்னா நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்லேயே வந்து ஒரு ஸ்டாக் வாங்குற மாதிரியே வந்து நம்ம தங்கத்தையும் வாங்கி வைக்கலாம். அதை இந்த மாதிரி வாங்கும்போது நீங்கள் வந்து ஒரு கிராம் வாங்கணும், ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ரொம்ப சிறிய யூனிட்லேயே நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு ரூபா அந்த ரேட்டில் இருந்தாலே வந்து நீங்கள் வந்து சிறிது சிறிதாக வந்து தங்கத்தை சேமிக்கலாம்.
நீங்கள் எந்த கடைகளுக்கும் போக வேண்டாம், உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்துலையே எப்போல்லாம் தங்கம் விலை குறையுதோ, எப்போல்லாம் உங்ககிட்ட காசு இருக்குதோ அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் வந்து இந்த இடிஎஃப் வந்து வாங்கிட்டே இருக்கலாம். இந்த இடிஎஃப்லேயும் நிறையா இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஏஎம்சியை பொறுத்த வரைக்கும், அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதில் ரொம்பவே பாப்புலரான ஒன்று வந்து கோல்டு பீஸ். அதாவது நிப்பான் இந்தியா வந்து மேனேஜ் பண்ணுற ஒரு இடிஎஃப் தான் வந்து கோல்டு பீஸ். இதுதான் ரொம்ப பாப்புலராக இருக்குது. இதில் நீங்கள் சிறிது சிறிதாக சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாக தங்கம் வாங்கணுமோ அப்போ வந்து இதை வந்து அந்த டிமேட் அக்கௌண்ட்லேருந்து விற்றுட்டு அதில் வ வர்ற காசை வந்து நீங்கள் எடுத்து ஃபிசிக்கலாக தங்கம் வாங்கலாம். இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெய்லி டெய்லி தங்கம் என்ன விலை மார்க்கெட்டில் இருக்கோ அதே ரேஞ்சுக்கு தான் வந்து இந்த விலையும் இருக்கும். அதனால நீங்கள் விற்கும் போது கூட அன்னைக்கு தேதியில் தங்கம் என்ன விலையில் இருக்கோ நீங்கள் அந்த விலையே உங்களுக்கு வந்து காசாக கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப தங்கத்தை வந்து பாதுகாத்து வைக்க வேண்டாம். உங்களுக்கு காசு இருக்கும்போது எப்போனாலும் நீங்கள் தங்கம் வாங்கலாம், எந்த கடைகளுக்கும் போக வேண்டாம். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அதனால் இப்போ வந்து தங்கம் விலை சரிஞ்சிட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து இதை வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி சிறிது சிறிதாக நீங்கள் தங்கம் சேமித்து வைக்கலாம். நன்றி.